சிவகங்கை மாவட்டம் கலங்கப்பட்டி அவினாஷ் நண்பர்கள், SMK அவினாஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை அழகிச்சிபட்டி மந்தகற்ப சுவாமி கோவில் காலை. அழகிச்சிபட்டி மந்தகற்ப சுவாமி கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா? கலங்கப்பட்டி அவினாஷ் SMK அவினாஷ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை. மேலும் நொண்டிக்கோவில் கிளாதாி நொண்டிக்கோவில் பூசாரி மகன் ஹரிகரன் சார்பாக 201, நொண்டிச்சாமி குழு சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் அத்தனையும் பெறுவதற்கு தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை அழகிச்சிபட்டி மந்தனகற்ப சுவாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த மேல பாலமுனிசாமி சார்பாக 501 அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு கலங்கப்பட்டி SMK அவினாஷ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அழகிச்சிபட்டி மந்தனகற்ப சுவாமி கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அழகிச்சிபட்டி மந்தனகற்ப சுவாமி கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை அழகிச்சிபட்டி மந்தனகற்ப சுவாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டியிருந்தோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கலுங்கப்பட்டி SMK அவினாஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சுண்ணாம்பூர் வீர செந்தில் விஎஸ்டி டிரான்ஸ்போர்ட் சார்பாக. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு அழகிச்சிபட்டி மந்தனகருப்ப சுவாமி கோயில் காளையா? அரசு செல்லச்சாமி கேட்டுக்கிட்டு வரீங்களா? யாரு? தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை அழகச்சிபட்டி மந்தனகருப்ப சுவாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. வெள்ளலூர் நாடு அழகச்சிபட்டி மந்தனகருப்ப சுவாமி கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? கடுங்குப்பட்டி SMK அவினாஷ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை. இதற்கு அடுத்தபடியாக திருவாரூர் ஐயம்பிள்ளை அவரது காலை ஓமச்சுக்கர வீரர்கள் தயார்படுத்திக்கிறீங்க. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு அழகச்சிப்பட்டி மந்தகருப்பண சுவாமி கோவில் காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கலுங்கப்பட்டி அவினாஷ் நண்பர்கள் SMK அவினாஷ் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று. மாடு களம் அவிழ்த்து விட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. பரிசு தொகையை பெறுவதற்கு கட்டுடல் மேனியா கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயன் தந்த வீரமா, பொறுத்திருந்து பார்ப்போம். கிளாதாி வடமஞ்சி விரட்டிது. பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். என்ன
கிளம்புறாங்க.
உங்களுக்கு முன்னாடி எதுக்கு முதல்ல பண்ணி வச்சிருக்கீங்க? மத்தவங்க உட்கார சொல்லுங்க. அடுத்த ரவுண்டு மாடு உட்காருன்னா சத்த உட்காருங்க.
2 11 இருக்காங்க.
அந்த வயர்களை தட்டி விட்டு போயிடாதே, யாரா டயத்தை நோட் பண்ண முடியாது கரெக்டா. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு அழகச்சிப்பட்டி மந்தனகருப்ப சுவாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் கட்டி தழுவோம், ஏறி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர்.
நாடு கலங்கப்பட்டி SMK அவினாஷ் நண்பர்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
தற்போது கிளாதிரியில் நடைபெறும் எட்டாவது சுற்று வடமாடு மஞ்சுவிரட்டிலே சிறப்பான முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு அழகிச்சிப்பட்டி மந்த கருப்பண்ணசாமி கோயில் காலை. அந்த காளையை கட்டித்தழுவும் ஏறித்தழுவும் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு காலங்கப்பட்டி SMK அவினாஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரசலூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களின் பிரபல மாடுபிடி வீரர் மதி சுதார் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி வருகின்றார்கள். போனா கண்ணா அடிக்க மேலும் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் ஐயா டாக்டர் பி ராஜசேகர் சார்பாக 1001, பூவந்தி ராதா சதீஷ் சார்பாக 501, அஞ்சூர் நாடு பூவந்தி பி பவுன்ராஜ் சார்பாக 501, PS Arumugam சார்பாக மாவட்ட இளைஞரணி பாசறை 501. மேலும் ஆர்எஸ் பாலு முனிசாமி சார்பாக 501. பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
பி ஆதிகுமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு வந்த வண்ணம் உள்ளது. கமிட்டி பக்கம் வாங்க முன்னாடி அவர் அப்புறம் கொடுத்துங்க. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலும் சிறப்பு பரிசாக அரசு தோட்டா கிருஷ்ணன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக 200 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளது.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு அழகச்சிப்பட்டி மந்தனகருப்ப சுவாமி கோவில் காளையா,
அஞ்சூர் நாடு AMK SMK அவினாஷ் நண்பர்களா?
பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பெருமாளூர் ஐயப்பேழை அமரது காளை. அந்த காளையை கட்டி தழுவ ஓமச்சிங்குளம் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். தயவு செய்து பேச்சுலர்லாம் கொஞ்சம் வெளியே போயிட்டுனா நல்லா இருக்கும்.
மேலும் சிறப்பு பரிசாக கிளாதாி கோடாங்கி முட்டன் சார்பாக 200 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு அழகச்சிப்பட்டி மந்தனகருப்ப சுவாமி கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அஞ்சூர் நாடு SMK அவினாஷ் நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
கொஞ்சம் அப்புறம் பிரச்சனை இருக்கு, முன்னாடி இந்த மாட்டுக்கு ஒரு 15 நிமிஷம் இருக்கு. மாடு களம் அவிழ்த்து விட்டு 11 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விட்டு 11 நிமிடங்கள் முடிவுற்றது. எல்லாரும் வெளியே போங்க, கொஞ்சம் தயவு செய்து. ரைட்டு.
உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியர்கள் ஆரவாரம் செய்யுங்கள்.
நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அண்ணா, இந்த புழு கலர் டீஷர்ட் போட அந்த விளையாட டீம் சார், அந்த புழு கலர் டீஷர்ட் போட விளையாட டீம் வீரர்கள் வெற்றி பெற்றார், வீரர்கள் வெற்றி பெற்றார் மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க நண்பா, நண்பா மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க நண்பா, விட்டுருங்க.
அறிவிக்கப்படுகிறது.
தயவு செய்து.